kuberaa மூவியா ஒரு வழியா பார்த்தாச்சு. படம் ஸ்டார்டிங்ல ரொம்ப மெதுவா போகுது. ஹீரோ திரையில் வர அரை மணி நேரம் ஆகுது. படம் சூப்பர் ஆகும்னு பில்டப் கொடுத்தாங்க. kuberaa மூவிக்கு நிறைய பேர் ஃபயர் விட்டுட்டு இருக்கங்க. படம் கொஞ்சம் விறுவிறுப்பானது. ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தான். இந்த படத்தில் ஹீரோயினுக்கு அவ்வளவாக வேலை இல்லாத போல் தான் இருந்தது. ஏதோ படத்தில் ஒரு ஹீரோயின் வேண்டும் என்று வைக்கப்பட்டது போல இருந்தது. இந்த படத்துல 4 பிச்சைக்காரங்க கேரக்டர் இருக்கு. ஆனா இந்த கேரக்டரோடையும் கனெக்ட் ஆக முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. பிச்சைக்காரங்களுக்கு ஏதோ மூளையே இல்லாத அளவுக்கு காட்டி இருக்காங்க. ஏதோ பைத்தியங்களை கூட்டிட்டு வந்து ட்ரெயின் பண்ண மாதிரி பிச்சைக்காரர்களை ஒன்னும் தெரியாதவங்களா காட்டி இருக்காங்க. இந்த படத்தில் நாகார்ஜுனா தன்னுடைய கேரக்டரை சிறப்பாக செய்திருக்கிறார். தனுஷ் அவர்களும் தன்னுடைய நடிப்பையும் சிறப்பாக தான் வெளிப்படுத்தினார். #kuberaa. இப்பதான் kuberaa படம் பார்த்தேன். ஒரு மனுஷனோட சராசரி தேவை என்ன அப்படின்னா 3 நேரம் நிம்மதியான சோறு. அது கூட இல்லாம இந்த உலகத்துல இந்த ஜனங்கள் கஷ்டப்படுறாங்க, கையேந்துறாங்க. அவங்களுக்கெல்லாம் தேவை என்ன அப்படின்னா நிம்மதியான சாப்பாடு, நிம்மதியா தூங்க ஒரு வீடு. அது எதுவுமே இல்லாம இருக்கிற அந்த பிச்சைக்கார ஜனங்க நிலைமைதான் இந்த படம் விவரிக்குது. படத்தோட கிளைமேக்ஸ்ல ஹீரோ வில்லனா பிச்சை எடுக்க விடுவாரு. ஹீரோ என்ன நினைப்பா அப்படின்னா இவன் பிச்சை எடுத்தாவது இங்க இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்களோட நிலைமை புரியும் அப்படின்னு நினைப்பா. ஆனா அப்ப கூட அவன் சொல்லுவான், உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்தில் பணத்துக்காக எந்த அளவுக்கு வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு சில கொடிய பிசாசுகள் இருக்குது, இந்த பணக்கார முதலைகள் இருக்கு அப்படின்றத நம்ம கண் முன்னாடி காட்டுது. தேவைக்கு தான் பணம். இங்க பல பேருடைய நிலைமை அது கிடையாது. தேவை என்பது எதுவென்று யாருக்குமே தெரியாத மாதிரி தான் பணத்தின் மீது பேயாக வெறிகொண்டு இந்த ஜனங்கள் சுத்துது. வேறு படத்தில் அனைவரும் பாராட்டும் பிரமிக்கும் அளவிற்கு எதுவும் இல்லை, சுமாராக இருக்கிறது. உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.